சொல்லுகிறார்கள்? மற்றவர்களுடைய கஷ்டங்களை போக்கிவிடக்கூடிய மனிதன், பசியை தீர்க்கக்கூடியவன், தாகத்தை தீர்க்கக்கூடியவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சகோதரர்களே, இந்த விடயத்தில் நாம வீட்டில் சாப்பாட்டு அனுப்பி எவ்வளவோ ஆக்கி மிஞ்சி கொட்டுறோம். அதை பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்குறோமா? நம்மளால ஒன்றும் செய்யலாட்டி கழிவை கொடுக்குறார்களாக இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பக்கத்து வீட்டான் பசியோடு இருக்கின்ற போது வயிறு புடைக்க சாப்பிடுபவன் முஃமின் கிடையாது. பக்கத்தில் உள்ளவன் காபிராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்வது நமது கடமை. அண்டை வீட்டிலே இருப்பவர்கள் காபிர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் ஒரு கடமை இருக்கிறது. அண்டை வீட்டில் இருக்கிறான் என்பதற்காக வேண்டி நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு முஸ்லீமாக இருந்தால் அண்டை வீட்டில் இருக்கிறான் என்பதற்கும் உதவி செய்ய வேண்டும். பக்கத்து, அதாவது முஸ்லீமாக இருக்கிறான் என்ற ஒரே ஒரு காரணம், ரெண்டு காரணம், அண்டை வீட்டில் இருக்கிறான், முஸ்லீமாகவும் இருக்கிறான். தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இருந்தால், அவர்கள் முஸ்லிம்களாகவும் இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்று விதமாக உதவி செய்ய வேண்டும். எப்படி உதவி? பக்கத்தில் உள்ளவன் என்பதற்கும் உதவி செய்ய வேண்டும், குடும்பத்தில் உள்ளவன் என்பதற்கும் உதவி செய்ய வேண்டும், ஒரு முஸ்லிமாகவும் இருக்கிறான் என்ற அடிப்படையில் மூன்று உரிமைகள் அடிப்படையில் அவனுக்கு உதவி செய்வது கடமை. காபிராக இருந்தால் ஒரு கடமை, முஸ்லிம்களாக இருந்தால் ரெண்டு கடமை. அவன் முஸ்லிமாக இருந்து பக்கத்து வீட்டில் இருந்தால், அவன் குடும்பமாகவும் இருந்தால் மூன்று உரிமைகள் அவனுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சகோதரர்களை யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கைகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நமக்கு இப்படி இருக்கிறதா? சில யுத்தத்தில் சில சஹாபாக்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். எப்படி? அவர் கடுமையான தாகத்தோடு இருக்கிறார். அப்போது கூட இருந்த சஹாபாக்கள் கொண்டு வந்து தண்ணீர் கொடுக்கிறாங்க. அவருக்கு தண்ணீரை கொடுக்கும் போது பக்கத்தில் உள்ளவர் சொல்லுகிறார், எனக்கு தண்ணீர் புகட்டுங்கள் என்று. உடனடியாக அந்த முதல் மனிதர் சொல்லுகிறார், எனது சகோதரன் தாகத்தோடு இருக்கிறான், எனக்கு தேவையில்லை, அவனுக்கு கொடுங்கள். அவங்க கொண்டு போகும்போது என்ன செய்கிறாரு? அடுத்தவர் அப்படி தாகத்தோடு இருந்து தண்ணீர் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், எனது சகோதரன் கடும் தாகத்தோடு இருக்கிறான், என்னை விட தேவை உள்ளவன் அவன், அவனுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார்.
அப்படி கொடுக்க போகிற போது கடைசி மணி நேரத்திலே போகிறார், அங்கு அவர் மரணித்து விட்டார். அதை எடுத்துக்கொண்டு வந்து முதல் மணி நேரத்திலே வருகிறார், அவரும் மரணித்து விட்டார், மற்றவரும் மரணித்து விட்டார். சகோதரர்களை யோசித்து பாருங்கள், மூன்று நபர்களும் தன்னை விட பிறரை முக்கியப்படுத்தினார்களா இல்லையா? தனக்கு தேவையில்லாவிட்டாலும் தனக்கு தேவைகள் இருந்தாலும் பிறருடைய தேவையை முன்னுரிமைப்படுத்தினார்கள். அல்லாஹு தாலா நிச்சயமாக இப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்களுக்கு சுவர்க்கத்தை முன்னுரிமைப்படுத்துவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.